உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சொல்ல தம்பி, இன்னைக்கு என்ன?
இன்னைக்கு இன்னைக்குமே அந்த பையன், நேத்து ஒரு பையனை பத்தி பேசணும்ல,
யாரு யாரா இந்த பெருசா இருக்கு?
பெரும் வளம் வருதிய என்னமோ வருதிய புருதின்னு இளம் பெரும் மருதி.
இளம் இளம் பெருவழுதி.
அந்த பையன் இன்னைக்கு வந்து ஏதோ வே இப்ப என்ன விஷயம் தெரியல, ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசியிருக்காப்புல ஆளு.
என்ன இன்னைக்கு? ம்
ஏதோ திருவண்ணாமலையில கோவிலுக்குள்ள, அதாவது திருவண்ணாமலை கோயிலுக்குள்ள ஏதோ மக்கள் போயிட்டாங்க வந்துட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கான்.
ம் அதுக்குன்னு இந்த மனநோயாளியாட்டம் பேசிட்டு இருந்தான், அதனால சொல்றேன்.
ஆஹ் அதான் கேட்டீங்களா?
அதாவது போலி தமிழ் தேசியவாதி அதெல்லாம் ஏன் கேட்கல அப்படிலாம் கேட்டான், அதை சொல்றியா?
ஆஹ் அடிக்கடி போலி தமிழ் தேசியவாதி அப்படின்னு அடிக்கடி அந்த போலி தமிழ் தேசியவாதிங்கிற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்தினாப்புல.
ம் ஆ
அது என்ன காரணம்னு தெரியல, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் பார்த்தேன்டா. அது எது என்னன்னா, இந்த மக்கள் தமிழர்கள் ஒன்றா இருக்கக்கூடாதுங்கிறத திராவிடம் எப்படி வந்து எடுத்து கையாளுதோ அதே வேலையை வந்து இந்த தாய்லி மாமனும் செய்கிறான்.
ஆஹ் ம் ம் ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து கடுமையாக சொல்கிறேன், நல்லா பார்த்துக்க.
ம் ம் ம்
இப்போ வந்து நமக்கு குறிஞ்சாங்குளம் அப்படிங்கிற காந்தாரி அம்மன் கோயில் வழக்கை வந்து தமிழ் தேசியவாதிகள் நம்ம தான் போட்டிருக்கிறோம்.
ம் ஆமா
அது திராவிடர்கள் ஆட்சியில் தான் நடந்துச்சு.
ஆமா ஆமா.
தமிழ் தேசிய ஆட்சி இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை.
ம்
அப்போ அதை பற்றி கேட்க வக்கல நாயி இவன் என்ன செய்யறான், இன்னைக்கு வந்து நம்ம திருவண்ணாமலை பக்கத்தில் உள்ள கோயில் வந்து இந்து அறநிலையத்துறையில கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்.
ம் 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 ம்
இந்து அறநிலைத்துறை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கு தம்பி?
இந்த அறநிலையத்துறை நம்ம தமிழ் அரசு கட்டுப்பாட்டுல தான்.
அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு.
ஆமா. ம் ஆமா
அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறாரு. அது திராவிட மாடல் அரசு.
ஆமா கண்டிப்பா.
அந்த திராவிட மாடல் அரசுல கோயிலுக்குள்ள யாரையும் விடலைன்னா யாரையும் விடலைன்னா நமக்கு வந்து நம்ம உடன் பிறந்தவர்களை, அதை இவன் இவன் பாணியில சொல்லணும்னா தலித்துங்கிறான்.
ம் ம் ம்
நம்ம உடன் பிறந்த ஆதி தமிழ் கொடிய உள்ள விடலைன்னா நீ யார்கிட்ட தம்பி கேட்கணும்?
ம் ம் இப்ப இருக்க அமைச்சரவையில யார் இருக்காங்களோ, யார் ஆளுங்கட்சின்னு அங்க கேட்கணும்.
ஏன்டா புடுங்கி நீ அங்க கேட்காம இங்க வந்து கேட்க, இங்க வந்து தமிழ் தேசியவாதி வந்து கேட்டா இப்படி பிடிச்சி இப்படி தட்டலாமா தட்டக்கூடாதா?
அங்க ம் கண்டிப்பா தட்டித்தானோ, அதுக்கு மேலேயே தட்டணும்.
அது ஒவ்வொரு சமயத்திலையும் போலி தமிழ் தேசியவாதி போலி தமிழ் தேசியவாதி.
ம்
தம்பி பல விஷயங்கள் நம்ம வந்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன் தம்பி.
ம்
ஆனா இன்னைக்கு இவங்க எல்லாம் பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க ரொம்ப மோசமா பண்றாங்க.
ம் ம் ம்
நீ பாத்துக்க, இப்போ இந்த தேர்தல் ஜுரம்னு ஒண்ணு வருது இல்ல, இன்னும் ரெண்டு மாசத்துல வந்து தேர்தல் வரப்போகுதுன்னு நல்லா வந்து நீ கேட்டுக்க, மனசுல ஏத்திக்க.
ம் ஆமா. ம் ம் ம்
இப்போ வந்து எல்லாருமே மாநாடு போடுறாங்கல்ல, முக்காவாசி மாநாடுல பாரு, மத நல்லிணக்க மாநாடும் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துக்குவான்.
ம் ம் ம்
சேர்ந்து மத நல்லிணக்க மாநாடு. தமிழ்நாட்டுல இப்போ உனக்கு தெரிஞ்சு எங்கேயாவது மத சண்டை எதுவும் வந்திருக்குதா?
ம் ம் இது வந்ததில்லை, வந்ததே கிடையாது.
வந்ததே கிடையாது. இங்க ஆனா வந்து சாதி சண்டை வந்திருக்குது, ஆணவ படுகொலை வந்திருக்குது.
சாய் வந்திருக்கு வந்திருக்கு.
அப்போ உண்மையான நீ வந்து பெரிய புடுங்கியா இருந்திருந்தீங்கன்னா எதை பத்தி பேசணும்னா, நீ இருக்கிற பாரு அந்த தலைவன்ட்டே சொல்லி சாதிகள் நல்லிணக்க மாநாடு இல்ல நீ வந்து நாங்க சொல்றப்ப குடிகள் நல்லிணக்க மாநாடு அப்படின்னு ஒண்ணு போடணும்.
ம். ம். ம்.
அப்படி இல்லைன்னா தம்பி இன்னொரு வழியும் இருக்குது.
ம். ம்.
இது ஒரு வழி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்ன செஞ்சிருக்கணும்னா, இப்போ நீங்க தலித்துகள்லாம் முன்னாடி கொண்டாடணும். சீமான் கொண்டாந்துட்டு இருக்கிறாரு, தலித்துகள்னு கொண்டாடல, தன் தம்பின்னு கொண்டாந்துட்டு இருக்கிறாரு. அதனால நாங்களாம் நாம் தமிழருங்கிறோம், நீ வந்து நாம் தலித்துன்ட்டு வந்துட்டு இருக்கிற.
ம்.
அப்போ நாங்க என்னதான் ஒண்ணு வந்து சேர்த்து வச்சாலும் தனி அடையாளப்படுத்துறான்.
நீ தனியா அடையாளப்படுத்துற, தனியா அடையாளப்படுத்துறான்.
புரியுதா உனக்கு?
ம்.
அப்ப என்னன்னா என் ஆட்கள் முழுவதும் நீ வந்து பிரிக்கலாம், நம்ம ஆட்கள் முழுவதும் பிரிக்கலாம்னு நீ நினைக்கிற. ஒண்ணும் இல்லை தம்பி, ஏற்கனவே ஒரு கோயிலை வந்து இதே போல பிரச்சனை வந்தப்ப இப்போ ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி பூட்டினாங்க தெரியுமா? ரெண்டு பேருக்கும் பிரச்சனையா இருக்குது, ரெண்டு சமூகமும் கோயிலுக்குள்ள போகக்கூடாது, அங்க வந்து பிரச்சனையா இருக்குதுன்னா பூட்டி விட்டாங்க.
ஆமா ஆமா, போகக்கூடாது. ஆமா,
அப்ப நீ யார்கிட்ட கேட்கணும்?
இப்ப ஆளுங்கட்சியில யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட தானே கேட்கணும்.
நீ அவனை தானே தம்பி நக்கணும்.
கேட்கணும்.
அதை விட்டுட்டு வந்து இதுக்கு வந்து போலி தமிழ் தேசியவாதிகள் என்ன செஞ்சாங்க? இத்தனை ஆண்டுகள்ல வந்து தமிழ் தேசியவாதின்னு இப்பதான் தம்பி நாங்களாம் எந்திரிச்சு வரோம்.
ம்.
புரியுதா உனக்கு? அப்ப இந்த நாயை வந்து அதை விட்டுட்டு சும்மா எப்ப பார்த்தாலும் என்ன சரக்கு அடிப்பான்னு தெரியல தம்பி.
ம். அதுதான்
அதாவது தெளிவா இருக்கவன் உண்மையிலேயே இப்படி பேச மாட்டான்டா. உனக்கு தோணுதா?
கண்டிப்பா பேச மாட்டான். கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு அதிகாரத்துல உள்ளவன்ட்டு அந்த கேள்வியை கேட்கறத விட்டுட்டு சம்பந்தமே இல்லாத போராடிக்கிட்டு இருக்க ஒரு எல்லாரும் ஒரு நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை எடு முன்னெடுத்து போராடிக்கிட்டு இருக்கவங்களை விட்டு பேசினா இது என்ன, அரை போதை இல்ல, முழு போதையா இருக்கும் போல அது.
அது திராவிட இதுல இது இருப்பான் தம்பி.
அஹ் அது குடிச்சிரு சாடி இருக்கும் போல அது.
இன்னும் நான் கேட்கிறேன்டா, ஒரு வலைவலி வச்சு நடத்துறேன்னா நான் சம உரிமை கொடுக்கணும்னா ஒன்னையும் சேர்த்து தான் நாங்க வந்து நிக்க வச்சு பேசணும்.
ம்.
நீ பேசுற பேச்சுக்கு நான் வந்து மதிப்பு கொடுக்கணும்ல.
ஆமா, கண்டிப்பா.
ஆனா பல தலைவர்கள் என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, எம்பி ஆகுறாங்க தம்பி, ஒட்டு மொத்தமா கூப்பிட்டுக்கிறான் கூட்டத்தை.
ம். ம். ம்.
கூட்டு பார்த்து எண்ணிடுறான், எண்ணி எத்தனை லட்சம் மக்கள் வந்தாங்கன்னு எண்ணிடுறான்.
ம். ம்.
நாங்கெல்லாம் எந்திரிச்சே போகலன்னு சொல்றான்.
ம்.
ஆனா சொல்லிவிட்டு என்ன செய்யறான்னு பாத்தீங்கன்னா, நாங்கெல்லாம் முட்டுலாம் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
சொல்றாங்க, உனக்கு யாருன்னு தெரியும்.
ம். ம்.
சொல்லிவிட்டு என்ன செய்யறாங்க, நாங்கள் மட்டும்தான் எம்பி ஆகணும், ரெண்டு பேர் மூணு பேர், அந்த மூணு பேரை தவிர அந்த சாதியில எவ்வளவு நல்லா படிச்சவனும் இருப்பான்ல, அந்த சாதிக்கா உழைச்சவன் இருப்பான்ல, உன் அண்ணன் தம்பி தானே, ஏன் அவனுக்கு நீ கொடுத்தா என்ன?
ம். ம். எவ்வளோ இருக்கான், எவ் எவ்வளோ பேர் இருப்பாங்க. கண்டிப்பா. ம்.
அவன் ஒரு தடவை எம்பி ஆகிட்டு போறானே, அது ஏன் உங்களுக்குள்ளேயே தான் இருக்கணுமா?
ம். அது என்ன அது?
இல்ல நீ இத்தனை ஆண்டுகள் இருந்து ஏதாவது செஞ்சிருக்கியா நீ?
ம்.
நம்ம நம்ம அண்ணன் தம்பிகளை நம்ம பேச வேணாம் தான் நினைக்கிறோம். ஆனா இவன் இந்த தலி தலித்துன்னு தனியா பிரிச்சு போறான்ல, அப்புறம் பேசாம இருக்க முடியாது.
ம். கண்டிப்பா பேசியே ஆகணும்.
புரியுதா உனக்கு?
ம்.
அதே இன்னொரு விஷயங்கள் அதுல வந்து நீ பாத்தீங்கன்னா, எப்படி இதை வந்து நமக்கு வந்து ஒரு கட்டத்துக்குள்ள வச்சுக்கிட்டாங்களோ அதே போல இன்னொரு விஷயம் வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இத்தனை ஆண்டுகள்ல இந்த ஆண்டுகள் தான் அண்ணன் திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு, பொது தொகுதியை வந்து நாங்க கேட்டு பெறுவோம்.
ம்.
புரியுதா இல்லையா? பொது தொகுதியை நாங்க வந்து கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
கண்டிப்பா. ம்.
முதல்ல திராவிடத்துல இருந்து பொது தொகுதியெல்லாம் கேட்டு பெறுங்க.
ம். அப்புறம் ம்.
புரியுதா? நீங்க எங்கெங்கெல்லாம் போய் நிக்கிறீங்களோ அங்கெல்லாம் போய் சொல்லுங்க. சொல்லி வந்து எல்லாரும் அண்ணன் தம்பியா இருக்கணும்டா, நம்மளாம் எந்திரிச்சு வரணும்டான்னு சொல்லுங்க.
ம். ம்.
சும்மா எந்திரிச்சு வரணும் தமிழ் தேசியம், போலி தமிழ் தேசியம் எல்லாம் தப்பு தம்பி.
ம்.
இதெல்லாம் நீ ஏதாவது சரக்கு அடிச்சு ஏதாவது பேசணும், கண்ணாடி முன்னாடி நின்று பேசு.
ரொம்ப தவறு. ம்.
இந்த இந்த நீ வேற அப்பப்போ கொண்டு வந்து வந்து இவனெல்லாம் கூப்பிட்டு வந்து அதை வந்து பாருங்க கேருங்கிற தப்பா போயிடும். அது நம்ம
இல்ல இல்ல, அவன் பேசுறத பார்த்தா நமக்கு வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆகுது. ஏன்னா இவன் இவன் போதையில பேசுறான் தான் நல்லா தெரியுது. அதாவது ஒரு சுயநிலவே இல்ல.
ஆஹ்
ஆஹ் பேசுறத பாத்தீங்கன்னா சுயநினைவோட பேசுறானான்னு கேளுங்க.
திடீர்னு வந்து இளம் வழுதி நான் சத்தியத்தை தான் சொல்லுவேன், நான் எல்லாம் ஆதாரத்தோட சொல்லுவேன்.
அவர் இல்ல, இன்னைக்கு அந்த சத்தியம் பண்ணலையா அவன்?
நீ என்ன இன்னைக்கு பண்ணலையாடா?
இன்னைக்கு அந்த சத்தியம் பண்ணலையே.
ஆஹ்
அப்போ சத்தியம் பண்றவன் டெய்லியும் சத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
தம்பி, இதுல இன்னொரு நான் உன்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன் தனியாக உட்காந்துருக்கும் போதே.
ஆ. ம்.
ஒரு பெருங்குடின்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அவங்க என்ன நினைப்பாங்க, நம்மள்ட்ட எப்போ பார்த்தாலும் கையை நீட்டி காசு கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
அதை வந்து ஒரு காலத்துல வந்து நம்ம தாத்தாக்கள்லாம் நம்ம பாட்டிகள் சில பேர் என்ன செய்யறாங்க, கையில வந்து கம்கட்டையை வச்சு அந்த துண்டை வச்சு ஆண்டை நீங்க என்ன கொடுன்னாங்க.
ம். ம்.
நம்ம பயங்கரம் உடச்ச பேசுறேன்னு.
ம்.
இப்போ என்ன செய்யறாங்க, இவெல்லாம் ஆரம்பிக்கும் போது நம்ம தமிழ் தேசியவாதிகள் ஊடகத்தை பாரு, உடனே வந்து எனக்கு ஜிபேல இந்த நம்பருக்கு பணம் போட்டு விடுங்க, கலன் டீ குடிக்க எனக்கு காசு வேணும் அப்பெல்லாம் நம்ம யாராவது வந்து தமிழ் தேசியவாதிகள் ஊடகம் இத்தனை ஊடகம் இருக்குல்ல, உன் நீ உனக்கு எதுக்கு நீயே உன் மனசுல வந்து நீ டேய் நீ என் தம்பிடா, நீனு இருக்கு நாயே, என்னைக்கா திருந்தி எந்திரிச்சு வா.
ம். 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 யாராவது ஒரு ஆளு கேட்டிருக்காங்களா? பிச்சை எடுக்கிற.
நீங்களும் தமிழர்கள் என்னைக்கு உணர்ந்த வரையும் அன்னைக்கு தான் வந்து உனக்கு தெரியும்.
ஆமா.
நீ தாயை பழிச்சு விட்டு நான் பொண்டாட்டியோட இருக்கிறேங்கிற மாதிரி இது. நான் இல்லடா, நீ வந்து தாயிடா, நம்மெல்லாம் வந்து தாயும் பிள்ளையுமா ஒன்னா இருக்கணும்டான்னு சொல்லி அண்ணன் சீமானை வந்து பொது தொகுதியில வந்து நீங்க இப்பதான் கேட்க போறீங்க பாரு. அண்ணன் வன்னியரசு சொன்னார் தெரியுமா ஏற்கனவே, நீங்கெல்லாம் பொது தொகுதியில நிக்கிறதுக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு.
ம்.
அதை வந்து ஒரு டிவிலையும் பதிவுல இன்னை வரைக்கும் இருக்கு, அண்ணன் நானே வச்சிருக்கிறேன்.
ஆமா இருக்கு. ம்.
ஆனா திருப்பி அவர்கிட்ட கேட்கும்போது நான் அப்படியெல்லாம் சொல்லலை.
அது எப்படி?
இது தேர்தல் வரும்போது நம்ம இதெல்லாம் பேச வேண்டியது இருக்கா, இல்லாட்டி என்ன செஞ்சிருவாங்க, திருப்பி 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 நீ நல்லா ஒண்ணு விளங்கிக்கடா தம்பி, இங்க திமுக ஆதரிக்கலைன்னா திமுக ஜெயிக்கலைன்னா பாரதிய ஜனதா வந்துடும்.
ம். ம்.
அதானே தம்பி சொன்னாருங்க, அப்படித்தானே பேசுவாங்க, அப்படித்தானே பேசுறானுங்க.
ஆமா ஆமா, அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. ம், அப்படிதான் பேச அப்படிதான் பேசுறாங்க.
போன வாட்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் நடந்துச்சுல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இங்க திமுக கூட்டணி தானே ஜெயிச்சிச்சு.
ஆ. ஆமா,
மத்தியில எப்படி தம்பி பாரதிய ஜனதா வந்துச்சு?
கேட்கணும் அவங்க. அந்த அந்த பையன் பேசிட்டு இருக்காங்கன்னா அந்த பையனை கேட்கணும்.
அவன் கிறுக்கு கம்யூனிட்டி, அவன் அவன்கிட்ட நான் நல்லா கேட்க முடியாது.
ஆஹ் இல்ல இல்ல, அந்த பையனை தான் கேட்கணும் அதெல்லாம்.
நீ சிந்திச்சு பார்க்கணும்.
ம்.
நான் சொல்றதெல்லாம் என் தம்பிகளுக்கு, என் அண்ணனுங்களுக்கு.
ம்.
ஏன்னா இந்த முட்டா பையெல்லாம் திருத்துறது வந்து ரொம்ப கடினம் தம்பி.
இல்ல இல்ல, மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊத்துனா பத்தாது இவனுக்கு, உப்பு தண்ணி.
வேற என்னமோ செய்யணும்.
இல்ல.
பல விஷயங்கள் வந்து அறிவார்ந்த பூர்வமா நம்ம வந்து யோசிக்கணும்.
ம். ம். ம்.
அதை விட்டுட்டு வந்து குடிகள்னு பேசுறாங்க, நீ குடிச்சிட்டு பேசுற இல்ல, அவன் குடிகள்னு பேசுறாங்கன்னு பேசுற.
ஆமா,
அங்க அமைச்சர் இருக்கிறார்ல, அமைச்சர்கிட்ட போய் கேட்கணும்ல, அதானே தம்பி கேட்கணும்.
அத அதெல்லாம் விட்டுருங்க விட்டுருங்க.
ம்
அவன் பேசும்போது நம்ம பேசும்போது எப்படி அண்ணன் தம்பி நம்ம மக்கள் அப்படின்னு பேசுறோம், நம்ம தமிழின மக்கள் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு சேர்த்து தானே பேசுறோம்.
ம் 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 ஆமா ஆமா ம் ம்
அவன் பேசும்போது மட்டும் பாத்தீங்களா தனித்து தனித்தனியா. ஏன்னா நீ பேசும்போதே பிரிச்சு பேசுறியடா, ஓன் தானே அண்ணன் தம்பி தானடா பேசுற பேசுற அப்படியான மாதிரி.
ஆ ஏன் கொஞ்சம் கூட உனக்கு அறிவுங்கிறதே கிடையாதா? முதல்ல தலித்துனா தமிழ் அது முதல்ல தம்பி.
அது என்ன பொருள்?
நம்ம வந்து பல விஷயங்கள் யோசிக்க வேண்டியதா இருக்குது. இந்த நாயிட்ட திருப்பி இதை வந்து பகிரங்கமா சொல்லுவோம். நீ நானும் ஒரு விவாதம் வைப்போம். வா, நீ வந்து நீ உன்னோட கருத்தியல் எடுத்துட்டு வா, நான் வந்து தமிழர்ன்ற கருத்தியல் நான் எடுத்துட்டு வரேன். எது வெல்லுதுன்னு ஒட்டு மொத்தமா நம்ம வந்து போட்டுருவோம்.
ஆமா,
அதை வந்து மக்கள் தேர்ந்தெடுத்து அதுல வந்து கமெண்ட் கொடுக்கட்டும். இருக்கு தாய்லிமான இனிமே வந்து நல்லது நாச்சுன்னு குடிச்சிட்டு நல்லதை பேசு.
எப்ப பாரு ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கு, அது உருப்படியா ஏதாவது பேசு, அது போதும்.
மனநோய் தம்பி, இவன் ஒருத்தன், இந்த புரூட்டஸ் ஒருத்தன், அடுத்து அந்த அவ ஒருத்தன், அந்த அவன் ஒருத்தன், இவன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வச்சுக்க, இதுதான் வேலை.
ம். ம். ஆமாமா,
அதுவும் இல்லாம நம்ம வந்து நாம் தமிழர்லாம் கூட்டம் அப்படி போட்டு அப்படி பயங்கரமா வந்துட்டாங்கன்னா எடுத்து எடுத்து வெட்டி வெட்டி விட்றாங்க தம்பி.
அவங்க வெட்டி வெட்டி விடுறாங்க. அண்ணன் பேசுறது மண்ணெல்லாம் மாசா பேசுவாரு, அதெல்லாம் வெட்டி போட மாட்டேங்கிறாங்க. என்ன?
அதை தான்டா எப்படி போடுறானுங்கன்னா தப்பு தப்பா போடுறாங்கடா. அதாவது என் பிள்ளைய வந்து நான் இன்னும் பள்ளிக்கூடத்துல சேர்க்கலன்னு சொன்னது நம்ம பிரபாகரன் தம்பிய, புரியுதா?
ம். ம். ஆமா.
இவங்க என்ன செய்யறாங்க, பெரியவங்க இருக்காங்கல்ல, அவனை கட்டி இவர் ஒன்றும் பள்ளிக்கூடம் சேர்க்கலன்னு சொன்னாங்கன்னா ஏன் இந்த பொழப்பு?
ஆ. அவங்களுக்கு வெட்டி பொழைக்கிறது தானே வேலைய.
நான் பொம்பளை, அதாவது பொம்பளை எல்லா பொம்பளையும் ஒண்ணா, எல்லா செய்தியும் ஒரே செய்தியா? இல்லை உனக்கு தெரியாம நீ இதெல்லாம் செய்யற? அப்ப இதெல்லாம் மாத்திக்கிறணும்.
இல்ல இல்ல நான் தெரிஞ்சுதான் பண்றேன்.
மாத்திக்கிட்டு
அதான் முதல்லயே நம்ம உள்ளுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே அவர் பேச்சை கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறாரு, ஏ ஜிபே நம்பரு, என்னோட ஜிபே நம்பரு, என் ஜிபே நம்பருக்கு அமௌண்ட் போட்டு விடுங்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
காசை வாங்கிக்கிட்டு தான்.
வாங்கிட்டு தான்.
அப்ப காசை வாங்கிட்டு தான் நீ பேசுற, காசுக்காக பேசுறான்
இல்ல இப்ப கண்டிப்பா காசை வாங்கிட்டு தான் பேசுறேன். காசுக்காண்டி கொள்கைக்காண்டி பேசுற ஆள்கிட்ட எல்லாம் நீ காசை வாங்கிட்டு பேசுற ஆளெல்லாம் பேசக்கூடாது
ம் அப்படிங்கிற தம்பி தம்பி தம்பிக்கே இவ்வளவு கோவம் வந்துருச்சு.
அப்படிங்கிற அப்படின்னு இல்லை, அப்படிதான் பேசணும்.
இதோட நாங்க முடிச்சுக்கிறோம். நாளைல இருந்து வேற ஏதாவது பேச தாயி.
நல்லா தெளிவா பேசுதாயி முத.
ம் ஏன்னா உன்னெல்லாம் வந்து என்ன சொல்றேன்னே தெரியல. நீ ஆயிரம் தான் இருந்தாலும், நீ லூசா இருந்தாலும், நீ பைத்தியமா இருந்தாலும் எங்க அண்ணன் தம்பி.
ஆமா, அதுதான் உண்மை.
ஏன்னா எப்படியோ உன்னை தெளிய வச்சிடணும்னு பாக்குறோம். அதை விட்டுட்டு சும்மா போய் எப்ப பார்த்தாலும் நின்று கத்திக்கிட்டே இருக்காது.
ம்.
அது கத்துறதுல ஒரு அர்த்தத்தோட கத்து. அது இன்னொரு அண்ணன், நம்ம அண்ணன், அந்த அண்ணனையும் சொல்றான், தலித்துன்னு சொல்றவங்கள வந்து கேட்க வேண்டாம்.
தெரியுது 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 தெரியுது. அவரும் என் அண்ணன் தான்டா, நீ என் அண்ணன் தான்டா தாயி.
அவர் வந்து எவ்வளவு ஒரு அன்பா, எவ்வளவு ஒரு நேசமா உங்களோட முகத்தில எல்லாம் கிழிச்சிட்டு இருக்கான் தெரியுமா வெளியில வந்து.
ம்.
அவனெல்லாம் பத்தி பேசாத, அவர்லாம் என் அண்ணன், புரியுதா? இங்க பாரு, ஒன்னு எவனாவது வெளியில இருந்து திட்டினாலும் உனக்காக வந்து பேசுவோம். ஏன்னா எங்க நாங்கெல்லாம் வந்து சீமானோட வளர்ப்பு. நீ எப்படி தெரியுமா, ஒன்னையே யாராவது ஒண்ணு சொன்னாலும் என்ன சொன்னா பரவாயில்ல, அவனை ஒரு ரெண்டு திட்டு திட்டு, அதான் முக்கியம் அப்படின்னு நீ பேசிட்டு இருப்ப.
ம். ஆமா,
ஏன்னா நாங்க வந்து naamtamilar அப்படின்னு சொன்னோம்னா எல்லாரையுமே சேர்த்துடுறோம். ஆனா நீ என்ன சேர பிரிக்கிற, இனிமே நாச்சும் சேர்ந்து வா, அதான் சரியா இருக்கும்.
பிரிக்கிறேன் பேசுற.
முடிச்சுக்கலாம்ல?
முடிச்சுக்கலாம், கண்டிப்பா முடிச்சுக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.